வணக்கம் நண்பர்களே. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 10 ரூபா பாலாஜின்னு அன்பா எல்லாரும் கூப்பிடுறாங்கல்ல, செந்தில் பாலாஜி. அவர் வந்து பார்த்தீங்கன்னா மறுபடியும் சுப்ரீம் கோர்ட் போயிருக்காரு. எதுக்கு போயிருக்காருன்னா ஜாமீன் கேட்டு போயிருக்கிறாரு. அங்கேயும் கை விரிச்சிட்டாங்க, போயிட்டு வா பண்ணிட்டாங்க. பாவம், பாவம் இல்லை, இவர் செஞ்ச பாவம். நான் சொல்றது, நான் இவரை பாவம்லாம் பார்க்கல, இவர் செஞ்ச பாவத்தை சொல்றேன். கொஞ்சம் நஞ்ச பேச்சா, கொஞ்சம் நஞ்ச ஆணவமா, கொஞ்சம் கொஞ்சம் திமிரா பேச்சு, கொஞ்சம் நஞ்ச பேச்சா பேசுனேன். அண்ணாமலை வந்து ரபேல் வாட்ச் அது இதுன்னு தேவையில்லாத அப்படிக்கு வந்து வாயை விட்டு இப்போ உள்ள உட்காந்துட்டு இருக்கிறியே, கதறிக்கிட்டு இருக்கிற பாவம், என்ன பண்றது? ஆனா இன்னைக்கு நடக்கக்கூடிய நிகழ்வு வந்து பார்த்தீங்கன்னா எல்லாம் வந்து ஈடிக்கு தான் சப்போர்ட்ல இருக்கிறாங்க. நீதிபதிகள் கூட வந்து ஈடிக்கு தான் சப்போர்ட். அவங்க தான் அதான் பண்ணுவாங்க, அதுதான் நியாயமும் கூட. என்ன பாவம் செந்தில் பாலாஜி இப்போ உள்ள உட்காந்து 1 2ன்னு நின்றாரோ என்னமோ, ஒரு மௌன நிலையில இருக்கார் ஆளு. அது விரைவில் வந்து அவர் ஒரு சித்தரா கூட ஆனால் ஆகலாம். ஏன்னா அந்த அளவுக்கு வந்து அவர் வேல்யூஷன் எல்லாம் போய் ஏன்டா நம்ம அரசியல்வாதியானா பேசாம நாலு அண்ணாமலை வச்சிருந்த மாதிரி 4 ஆட்டுக்குட்டியும் 4 மாடை வாங்கி மேய்ச்சிட்டு கூட கமெண்ட் இருக்கலாம் இப்ப நினைச்சிருப்பாரு. இல்ல ஒரு பொட்டி கடையை வச்சுக்கிச்சு ஊர்ல கூட செட்டிலா இருக்கலாம். தேவையில்லாத வழிக்கு அரசியலுக்குள்ள வந்து அரசியலையும் கேவலப்பட்டு தன்னோட குடும்பத்தையும் கேவலப்படுத்திக்கிட்டு தம்பியை தலைமறைவாக்கி இதெல்லாம் தேவையா? ஐயோ பாவம், நமக்கு தோணலை, இவர் மேல் பாவம் படக்கூடாது, இவர் மேல பாவம் பட்டா அப்புறம் நம்ம பாவம் ஆயிடுவோம். அனுபவிக்கட்டும். வணக்கம் நண்பர்களே.
வணக்கம் இந்து சொந்தங்களே. திருநெல்வேலி மாவட்டம் நாங்குநேரி தாலுகா ஆண்டார்குளம் கிராமத்திலேருந்து நாங்கள் பேசுகிறோம். இது வந்து ஒரு ஃபேமஸான சிவன் கோயில். இந்த சிவன் கோயில் வந்து ஒரு காட்டுப்பகுதிக்குள்ளே இருக்குது. இதை வந்து புனரமைக்காமல் பல காலமாக பாதிப்பான சூழ்நிலையில் உள்ளது. இதில் பார்த்திங்கன்னா நிறையா நாகங்கள் வந்து குடிபோகும், நிறையா மயில்கள் வந்து அடைகிறது. பல விசித்திரமான கோயில் இந்த கோயில். இந்த கோயிலை வந்து புனரமைக்கிறதுக்கு நாங்கள் பல காலமாக ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஆனால் எங்களால் இன்னும் முடியலை. எங்களால் எக்கனாமிக் பிரச்சனைனால முடியலை. இந்த பாருங்கள், ஜல்லி அடித்து போட்டிருக்கோம், ஜல்லி எல்லாமே அடிச்சிருக்கோம். மேலே சீட்டு பாருங்கள், மேலேருந்து பனங்காயாக விழுந்து சீட்லாம் நொறுங்குது. உங்களால் முடிஞ்சது 5ஓ 10ஓ 50ஓ 100ஓ எவ்வளோ இருந்தாலும் சரி, நான் என்னுடைய ஜிபே நம்பர் சொல்கிறேன். இந்த நம்பருக்கு வந்து நீங்கள் வந்து கொடுத்து உதவுனீங்கன்னா இந்த சிவன் கோயிலை புனரமைக்கிறதுக்கு ஒரு உதவிகரமாக இருக்கும். என்னுடைய ஜிபே நம்பர் சொல்கிறேன். உங்களால் முடிஞ்சது 5ஓ 10ஓ 50ஓ 100ஓ விருப்பம் உள்ளவங்க உதவி பண்ணுங்கள். 93 85 44 31 06 இந்த நம்பருக்கு உங்களால் முடிஞ்சது இந்த கோயிலை புனரமைக்கிறதுக்காக ஒரு இறை அருள் பெறுவதற்காக நீங்கள் வந்து உதவி பண்ணிங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். நன்றி.
அந்த கணி பச்சிராசன் வந்துட்டார்ல, வேலை நடக்கும் வரார்லா. சிவா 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 போற்றி. என்னடா கருடன் இன்னும் வரலையேன்னு பார்த்தேன், வந்துட்டார். ஓம் நம சிவாய. திருச்சிற்றம்பலம். பச்சிராசனுக்கு சிவாய நம. சிவ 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 சிவ. 800 யுகம் இருந்தும் எய்தாத வீடு பெற வெந்நீர் பூசி விளங்குவதும் எக்காலம். அவ்வேடம் பூண்டு இங்கு அலைந்து மிக தெரியாமல் சிவவேடம் பூண்டு சிறந்திருப்பது எங்காலம். கருடன் வந்துட்டு போயிட்டார். சிவ சிவ.